மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட ரொம்பவே சுவாரஸ்யமா ருக்மிணி கிருஷ்ணனுடைய திருமண வைபவத்தை பேசிக்கொண்டிருக்கின்றேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த கல்யாணத்துல இருக்கிற அத்துணை சுவாரஸ்யத்தில் நாம் அனைவரும் அந்த யுகத்திற்கே சென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அத்துணை சுவாரஸ்யம் இந்த ருக்மிணி பிராட்டியினுடைய திருமணம். ருக்மிணி பிராட்டி அடுத்த நாள் கிருஷ்ணன் வருவானா வரமாட்டானா என்று தெரியாது. அதனால உள்ளம் உருகி ஒருவளை வேண்டிக் கொண்டிருக்கின்றாள் அப்படின்னு சொன்னேன். யார் அவள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வல்ல பராசக்தியை கார்த்தியாயனியாக இங்கே ருக்மணி பிராட்டியானவள் வணங்கி கொண்டிருக்கின்றாள். அதாவது நம்முடைய தென்னிந்தியாவில் நீங்க மார்கழி மாதத்தில் நோன்பு நோட்கும் முறையை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதற்கான பாடல் தான் ஆண்டாள் அருளிய திருப்பாவை, மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை. இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா நோன்பு நோற்று நல்ல கணாளன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவையில கிருஷ்ணனை வணங்குவது மாதிரியும், திருவெம்பாவையில அண்ணாமலையார் அதாவது சிவபெருமானை வணங்குவதாகவும் பொருள் கொண்ட பாடல். அப்ப நல்ல கணவன் வேண்டும் என்று பெண்கள் விரதம் இருக்கும் முறை இருக்கிறது அப்படின்றது இது மாதிரி பாடல்கள் சிற்றிலக்கியங்கள் மூலமா தெரியுது. இது ஒன்று. இரண்டாவது, இது தென்னிந்தியாவில் மட்டும் இருக்கும் பழக்கமானா இல்லை, இது முழு பாரத தேசத்திலும் இருந்திருக்கின்றது. அப்ப வட இந்தியாவில் யாரை நோக்கி அவர்கள் விரதம் இருந்திருக்கின்றார்கள் என்றால் உமாதேவி, அதாவது கார்த்தியாயனி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கூட நிறைய பேர் கார்த்தியாயனி விரதம்னு இருப்பாங்க. அப்படி கார்த்தியாயனி விரதத்தை இந்த வடக்கிந்திய பெண்கள் நிறைய பேர் ஏற்றுக்கொண்டு நல்ல கணவன் வேண்டும் என்று விரதம் இருப்பார்கள். அப்படி ருக்மிணி பிராட்டி கார்த்தியாயனி விரதம் இருப்பதால் அவள் மனதார அம்பிகையை தியானிக்கின்றாள். அம்பிகையின் சோதரன் அல்லவா, ரொம்ப அழகா அபிராமி அந்தாதியில இருக்கிற மாதிரி அபிராமி இதுல அபிராம பட்டர் சொல்லியிருப்பாரு. அலையாழி அருதியிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாடல் தொகுப்பு அபிராமி அந்தாதியில இந்த பாடல் தொகுப்பு கலையாத கல்வி அபிராமி அம்மை பதிகம்னு பேரு. இதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அப்ப அலையாழி அருதியிலும் அந்த ரங்கநாதரது சகோதரியார் இந்த பார்வதி தேவியானவள், அவளை நோக்கி ருக்மணி பிராட்டி விரதம் இருக்கின்றாள். இதே ஒரு ஒத்த கருத்தோடு ஆண்டாள் கூட பாத்தீங்கன்னா, எனக்கு திருமணம் நடக்கும், அப்ப வந்து எனக்கு அந்த புடவை கொடுப்பது என்னுடைய நாத்தி உறவான உமாதேவின்ற பொருளோடு அவளும் நாச்சியார் அவளுடைய வாய்மொழியில ரொம்ப அழகா சொல்லியிருக்காள். 143 பாசுரங்களோடு அவள் எழுதியிருப்பது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு திருமணம் நடக்கும், அவ ரொம்ப அழகா கற்பனை பண்ணுவா. தேவர் குழாம்லாம் வருவாங்க, அங்க வாரணம் ஆயிரத்தோடு நம்பியான நாராயணன் வருவார் என திருமணம் செஞ்சுக்க, அப்ப எனக்கு அந்த கோடி துணி, அதாவது திருமண வைபவம் ஆகும் பொழுது நான் உடுத்தி கொண்டிருக்கும் அந்த துணியானதை வந்து எப்பவும் நாத்திமார்கள் உடுத்தி வைக்கும் பழக்கம் அந்த காலத்துல இருந்திருக்கு. அந்த பழக்கத்தை நினைவு கூறும் விதமாக அவள் உமாதேவியை தன்னுடைய நாத்தனாராக ரொம்ப அழகா சொல்லியிருக்கா.
இங்க அதெல்லாம் தெரியல ருக்மிணிக்கு. அவள் வெறும் விரதம் மட்டும் இருக்கின்றாள். அவ சொல்றா, நாளைக்கு தான் நிறைவான நாள் என்னுடைய விரதத்திற்கு, நாளைக்கு சிசுபாலனோடு திருமணம்னு ஊரே திருமண வைபவத்தில் இருக்கு. அதாவது அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ராஜகுமாரிக்கு திருமணம்னா எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அந்த ஊர்ல நிறைய பேருக்கு வருத்தமா, ஏன் அந்த ருக்மிணியினுடைய தந்தை பீஷ்மகா என்ற அரசன் வந்து ருக்மிணிக்கு கிருஷ்ணனோட திருமணம் தான் முதல்ல எல்லாருக்குமே அறிவிச்சார். அதனால ஊரே ரொம்ப சந்தோஷமா இருந்தா, ஆஹா அந்த கிருஷ்ணன் வருவான், அவனை ரசிக்கலாம், அவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது இல்லையேன்னு. ஆனா இந்த ருக்மிணியினுடைய அண்ணனாம் ருக்மி மட்டும் என்ன சொல்லிட்டார், இல்ல இல்ல கோபாலனோடு அல்ல சிசுபாலனோடுன்னு சொன்னனால சில ஊர் மக்களுக்கெல்லாம் தங்கள் ஊர் ராஜகுமாரிக்கு சிசுபாலனோட திருமணம் ஆறுது பிடிக்காமையே இருந்ததாம். அதனால சில மக்கள்லாம் வருத்தத்தோட இருந்தாங்களாம். ஆனா அரண்மனை முழுக்க அடுத்த நாள் அந்த திருமணத்துக்கான வைபவம் நடந்துதான். ஆனா ருக்மி பாருங்க, ரொம்ப அறிவுள்ளவன். தன்னுடைய தங்கை ஏதாவது ஒரு விஷயத்த தனக்கு தெரியாம யோசிச்சிடுவாளோன்னு நினைச்சு அடிக்கடி வந்து ருக்மிணி இருக்காளா இருக்காளா அப்படின்னு அவளுடைய அறைக்கு வந்து அவளை அடிக்கடி பார்த்து கொண்டானாம். ஆனா இவ மனம் முழுக்க தியானித்து கொண்டிருந்தாள். அடுத்த நாள் அவளுக்கு திருமணம். அடுத்த நாள் காலையில் முதலில் அவள் எங்கே செல்ல வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவள் சொல்லிவிட்டாள், ருக்மி கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ சொல்ற மாதிரி, நான் கேட்ட கிருஷ்ணன் தான் இல்ல, நீ சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா காலையில எவ்வளோ பேர் வேணாலும் எனக்கு துணையா அனுப்பு, நான் கார்த்தியாயினி பூஜைக்கு அந்த கோயிலுக்கு சென்று பூஜையை முடித்து விட்டு வந்து திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லிட்ட உடனே அவனுக்கு பாவமா ஆயிடுச்சான். ஒரே தங்க, அவ கேட்ட எந்த ஒரு ஆணையும் நம்ம வந்து திருமணம் செய்து வைக்கவும் சம்மதிக்கவில்லை, இதுதானே கேட்கிறா, நிறைய காவலாளிகளோட அனுப்பிடலாம் அப்படின்ற முடிவோட சரி சரி அப்படின்னு சொல்லிட்டாராம். நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ருக்மியும் கிருஷ்ணனும் எவ்வளோ பெரிய எதிரிகள் அப்படின்னு தானே நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. இன்னும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா இந்த அழகான வைபவத்தோட சுவாரஸ்யமே கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் திருமணம் ஆன பிறகு அவர்களுக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு பேரு பிரத்யும்னன்னு பேரு. அந்த குழந்தைக்கு ருக்மி, அதாவது ருக்மிணியினுடைய முதல் சகோதரன் இந்த ருக்மியினுடைய மகளாம் ருக்மாவதியை தான் அதுக்கப்புறம் திருமணம் செய்து வைக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பாரம்பரியம் பாரதத்திலேயே பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ள சில பிரச்சனைகள் வர்றது இயற்கை. ஆனா நல்ல விஷயங்களிலும் சில தவிர்க்கக்கூடிய விஷயங்களிலும் அனைவரும் ஒன்று சேரும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கும் எல்லா விதமான பிரிவுகளும் மறந்து எல்லோரும் ஒற்றுமையாகி விடுவார்கள். அதனால ஒரு மாமனுக்கோ மச்சானுக்கோ ஏதாவது பிரச்சனைனா வேற யாரும் போய் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணலன்னா அந்த ஒரு பிரச்சனை என்பது சுமூகமாக தானாகவே தீர்ந்து விடும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ருக்மியினுடைய திருமணம். சரி, இப்ப அடுத்த நாள் ஆயிடுத்து.
இப்ப ருக்மிணிக்கு அவ்வளோ அழகான ஒரு அலங்காரம். ராஜகுமாரி அவ சாக்ஷாத் லக்ஷ்மியினுடைய அவதாரம், அதனால அவளுக்கு அவ்வளோ ஒரு அழகான அலங்காரம். ஆனா ருக்மிக்கு மட்டும் பயமா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியுமா கிருஷ்ணனுடைய கள்ளத்தனம், அவனுடைய வீரம் எல்லாமே தெரியும். அதனால அவனுக்கு மட்டும் ஏதோ பயமா இருக்கான். இந்த அளவு ருக்மிணி ரொம்ப சந்தோஷமா கல்யாணத்துக்கு ஒத்துண்டு இவ்வளோ அழகா அலங்காரத்துக்கெல்லாம் ஒத்துண்டு இருக்கா அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல இருந்து வந்து கிருஷ்ணன் நம்ம தங்கைய அபகரிச்சிடுவானோ அப்படின்ற பயம் மட்டும் அன்னைக்கு காலையிலேயே ருக்மி மனசுல வந்துடுச்சான். இதே விஷயம் எவ்வளவு பேருக்கு தோன்றி இருக்கிறது என்று பாருங்கள். ருக்மிணி மனசுலயும் இருக்கான், எப்படியாவது வந்து கிருஷ்ணன் நம்மளை கூட்டிட்டு போயிடுவாருன்னு மட்டும் தெரியும். ஆனா எப்ப எப்படி வரப்போறாருன்னு தெரியல, நம்ம அவரை பார்த்தது கூட இல்லை. அதே ஒரு விஷயம்தான் ருக்மிணிக்கும் தோன்றுகிறது. ஆனால் அந்த சிந்தனையே அவளுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இதே சிந்தனை இவர்கள் இருவருக்குமான்னு பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேருக்கு இருக்கு. யார் இன்னொருவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ருக்மிணியினுடைய தந்தையாம் பீஷ்மகா. அவருக்கு ரொம்ப ஆசையாம் கிருஷ்ணனுக்கு தன்னுடைய மகளை கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் தன்னுடைய பெரிய மகனின் சொல்லை தட்ட முடியாததால அவர் நினைச்சுக்கிறாராம், எப்படியாவது வந்து இந்த கிருஷ்ணன் என்னுடைய அழகான இந்த பெண் குழந்தையை எடுத்துட்டு போயிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும்ல அவளுடைய வாழ்க்கை அப்படின்னு அவருடைய மனமும் பரிதவிக்கின்றதாம். நான்காவது ஒருத்தருக்கும் கிருஷ்ணன் வருவான் அப்படின்றது பயத்தை கொடுக்கிறதாம். அந்த பயத்தை மனதில் தாங்கி கொண்டிருக்கும் அந்த நபர் யார் என்ற சுவாரஸ்யத்தோடு அடுத்த பகுதியில் நாம் ருக்மிணி பிராட்டியினுடைய திருமணத்தை கேட்டு ரசிப்போம். நன்றி, வணக்கம்.